அனைவருக்கும் வணக்கம். TRB PG தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. டிஆர்பி தேர்வை பொறுத்த வரைக்கும் நான் 2001 முதல் இன்றைக்கி 2024, 25 ஆண்டுகளாக பயிற்சி வழங்கும் ஒரே கல்வி நிறுவனம் Unique Academy. ஸோ அந்த டிஆர்பி தேர்வை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ 2001 டு 2007லாம் யூஜி பிஜின்னு வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஜியில் வேக்கண்ட் அதிகமாக வரும், பிஜியில் ரொம்ப கம்மியாக வரும். அப்போலாம் 500 வேக்கண்ட், 1000 வேக்கண்ட் அப்படி தான் வந்து யூஜி பிஜிக்கு வரும். 700, இந்த 600 இப்படி இருக்கும். ஆனால் அதே யூஜியில் 7500, 9000, 5000 அந்த மாதிரி வேக்கண்ட் வரும். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பிஜி முடிச்சிருந்தாலும் யூஜியில் கிடச்சி உள்ளே போயிட்டு அப்புறம் பிஜிக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா, இப்போ டெட் தேர்வு படிச்சுட்டு அப்புறம் மீண்டும் ஒரு எக்ஸாம் எழுதி தான் நம்ம யூஜிக்கு போக முடியும். அது இப்போ தான் வந்து கொண்டாந்துருக்காங்க. ஸோ 2013க்கு பிறகு ஒரு 10-11 ஆண்டாக பிஜி வந்து தேர்வு நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் டெட் தேர்வு கேஸு இதெல்லாம் நடந்துட்டு போஸ்டிங்லாம் போடாதே இருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து யூஜி முடித்தவங்க கூட பிஜி இப்போ பண்ணிவிட்டு பிஜி முடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா பிஜி தேர்வு எழுதுகிறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. இப்போலாம் வந்து பிஜி தேர்வு யூஜி தேர்வை விட அதிகமாக எழுதுகிறாங்க. ஸோ ஒன்று டேரெக்டாக நம்ம இதை பிஜி எழுதி பாஸ் பண்ணால் போஸ்டிங் போயிடலாம் அப்படின்ற கனவோட. ஸோ அதனால் இப்போ பிஜி அப்படின்றது டஃப் காம்படிஷன் வந்து அதிகம். யூஜி டிஆர்பியோட பிஜியில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால் அந்த தேர்வு அப்படின்றது இப்போ அந்த நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா, நல்லா படிச்சிருப்பீங்க, அந்த எக்ஸாமில் போய் அந்த தேர்வு எழுதுகிறப்ப தெரிஞ்ச நிறைய மிஸ்டேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம யோசிச்சிருந்தால் பரவாயில்ல, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, டெஸ்ட் எழுதியிருந்தால் பரவாயில்லன்னு அதுக்கு பிறகு நினைப்பீங்க. அது வந்து என்னென்னா, இப்போ முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். சப்ஜெக்ட் வைஸ் வந்து இப்போ 2001 முதல் இது வரைக்கும் நாங்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பயிற்சி கொடுக்குற ஒரே கல்வி நிறுவனம் Unique Academy தான். மீதெல்லாம் வந்து ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் இந்த மாதிரிலாம் தருவாங்க. இங்கே வந்து சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, psychology, GK and Tamil eligibility எல்லாத்துக்குமே நாங்கள் கிளாஸ் தரோம். ஸோ ஒரு சப்ஜெக்ட் படித்து சப்ஜெக்ட் மட்டும் எடுக்கிற டீச்சர்ஸ் வந்து 150க்கு 110 சப்ஜெக்ட் எடுப்பாங்க. 30 மார்க் சைக்காலஜி, 10 மார்க் ஜிகே, இது மூணு சேர்ந்தால் தான் நம்ம வந்து ரிசல்ட். நிறைய பேர் வந்து சைக்காலஜியாக நானே படிச்சுக்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் படித்து இப்போ எழுதுகிற அளவுக்கு சாதாரணமாக கொஷின் கிடையாது. இப்போ அந்த எப்படிலாம் கேட்குறாங்க, எப்படி கேட்பாங்க அப்படின்றது எல்லாமே நாங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணி அதுக்கு தகுந்த ஸ்டடி மெட்டீரியல், மாடல் டெஸ்ட்டு எல்லாமே கொடுப்போம். Class notes and study material, model test எல்லாமே எழுதுகிறப்ப ஈஸியாக நீங்கள் வெற்றி பெறலாம், பெற முடியும். அதுக்காக பிஜிடிஆர்பிக்கு படிக்கும் மாணவர்கள் இப்போ இருந்தே நீங்கள் வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதி அந்த டெஸ்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா திரும்ப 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 படிங்க. அந்த டெஸ்ட்டை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி எவ்வளோ நம்ம டெஸ்ட் எழுதுகிறோம், எப்படி அந்த டெஸ்ட்டுக்கு எவ்வளோ ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நாங்களாம் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, யூஜியில் நீங்கள் படித்த ஒரு யூனிவர்சிட்டி மெட்டீரியலும் பிஜியில் படித்த ஒரு யூனிவர்சிட்டி மெட்டீரியலும் கலெக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது நாங்கள் கொடுக்குற ஸ்டடி மெட்டீரியல், நெக்ஸ்ட்டு வந்து டெஸ்ட்டு, இது நல்லா எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். பிஜிக்கான கிளாஸ் வந்து சண்டே மட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Common subject psychology, GK, Tamil eligibility first start பண்ணியிருக்கோம். அப்புறம் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் கன்ஃபார்ம் நியூஸ் வந்தோடனே. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் கிளாஸ் கிளாஸாக தனித்தனியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு மண்டபத்தில் வச்சு கிளாஸஸ் கிடையாது, பேட்ச் பேட்சாக தான் கிளாஸ் இருக்கும். ஸோ அதுக்கான பயிற்சி Unique Academy மிக சிறப்பாக வழங்கி வருகிறது. டிஆர்பிக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணாலும் வாங்கிக்கலாம். மாடல் டெஸ்ட் மட்டும் தனியாக எழுதுறதுனாலும் எழுதலாம். அதுக்கான வாய்ப்பும் கொடுத்துருக்கு. ஏன்னா எல்லா விதமான மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி, நான் ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கேன், டெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும்னு நினச்சா அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து தனி ஃபீஸ் கட்டி டெஸ்ட்டு வீக்லி டெஸ்ட் நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த எக்ஸாம் வரப்போ உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக போகலாம். அனௌன்ஸ்மெண்ட் திடீர்னு வந்துடுது, எக்ஸாம் டேட் வந்துடுது, அப்போ படிக்கலாம்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் நம்ம முன்னாடியே படிச்சிருந்தா பரவாயில்லையே, இல்லை எக்ஸாம் எழுதிட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போன பிறகு இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணுறதை விட நம்ம ஆரம்பத்துலேருந்தே நல்லா ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க. அதுக்கான முயற்சி சரியாக ஃபிக்ஸ் பண்ணால் இந்த டிஆர்பி பிஜியில் நம்ம நல்லா பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். ஏற்கனவே வந்து TRB PG call for வந்து 2 வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ அந்த 2 வருஷம் வேக்கண்ட்டு சேர்ந்து இப்போ ஒன்றா போட போகிறாங்க. ஒரு 3000க்கு மேலே பிஜியில் வரப்போகுது வேக்கண்ட்டு. ஸோ அதற்கு மிக சிறந்த முறையில் நீங்கள் வந்து மாடல் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை கோச்சிங் நல்லா அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கான டெஸ்ட்லாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். அதற்கான வாய்ப்பு Unique Academy யில் வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல டீச்சர் ஆகணும் அப்படின்ற எண்ணமும் வெறித்தனமும் உள்ள மாணவர்கள் Unique Academy யில் சேர்ந்து நீங்களும் டீச்சர் கனவை நனவாக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைத ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையமிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்து வர தொலைவு தான். நீங்கள் சேலம் புதிய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணாலே எப்படி வரணுன்றது நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கு தொலைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா 7868999794 மற்றும் 9443237648. இந்த ரெண்டு எண்ணில் நீங்கள் எந்த எண்ணிலாலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு தொடர்ந்து டிஆர்பி சம்மந்தமானதை நீங்கள் இந்த யூடியூப்பில் பாருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy யின் நிர்வாக இயக்குனர் ஜெ.கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.